எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். இந்த கதை சாதாரண கதை கிடையாது. சினிமாவை மிஞ்சினாருக்கு பிரம்மாண்டமான ஒரு கதைன்னு சொல்லலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து டிஜிபி ஆபீஸ், அதாவது தமிழ்நாட்டுல எல்லா காவலர்களுக்குமே அதுதான் ஹெட் குவார்டர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து ஏர்போர்ட் மூர்த்திங்கிற ஒருத்தர் வந்து கொலை முயற்சி செய்ய முயற்சி பண்றாங்க நம்மளுடைய சீட்டான்னு அழைக்கக்கூடிய சிறுத்தை கட்சிக்காரங்க. அப்போதைக்கு வந்து காவல்துறையோட ஹெட் குவார்டர்ஸ்ல நடக்கிற ஒரு பிரச்சனைனா தமிழ்நாடு காவல்துறை பார்த்துட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அதுதான் கிடையாது. உடனே எஃப்ஐஆர் போட்டு குண்டாஸ்ல போட்டாங்க. தாக்க வந்தவங்களேன்னு கேக்குறீங்கன்னா அதுதான் கிடையாது, பாதிக்கப்பட்டவர் மேல எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னு சொல்லலாம். சோ இவ்வளவு ஒரு கொடூரமான விஷயத்தை மிஞ்சுற மாதிரி ஏதாவது நடந்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் கொஞ்ச நாள்ல சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வாசல்ல ஒரு வழக்கறிஞர் திருமாவளவனை மறைச்சு பார்த்தாருன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க எல்லாருமே அவரை பொல பொலன்னு பொழந்தாங்க. பொழந்ததை பார்த்துட்டு இருந்த காவல்துறை கடுப்பாயி உடனே எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. யார் மேல தானே கேக்குறீங்க? பாதிக்கப்பட்டவர் மேல, அதாவது அடிவாங்கின அந்த வக்கீல் மேலதான் கேஸ் போட்டாங்க. இதை காரி துப்புன உயர்நீதிமன்றம் வந்து காவலர்களை கண்டிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு கண் துடைப்புக்காக ஒரே ஒரு எஃப்ஐஆர் திருமாவளவன் கட்சிக்காரங்களுக்கு எதிராக போட்டாங்க. அது கிடப்புல இருக்குங்கிறதுலாம் தனி கதை. இது எல்லாரையுமே தூக்கி சாப்பிடுற மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான கதை என்னன்னா, நேற்று வந்து சென்னையில இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகம், நம்ம கமிஷனர் ஆபீஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தொலைக்காட்சி ஊடகத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய சூர்யா அவர்கள் தன்னோட கருத்துக்களை முன்வைக்கிறதுக்காக அங்க போயிருந்தாங்க அவங்களோட அழைப்பின் பேர்ல. சோ எப்பவுமே வந்து தன்னோட கருத்துக்களுக்கு பல்வேறு சித்தாந்தங்கள் உள்ள கட்சிகள் வந்து எவ்வளவுதான் தங்களோட கருத்துக்களை முன் வச்சாலும் எது சரி தப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க பேர் தான் மக்கள். இந்த பொதுமக்கள் தான் முடிவு பண்ணணுமே ஒழிய அங்க தன்னுடைய அராஜக போக்க காட்டுறதுக்காக திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி பத்திரிகையாளங்கிற பேர்ல அவருடைய முகத்திலேயே அணிஞ்சுக்கிட்டு தான் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஏன் பின்னாடி இருக்கிறாரு, அவரை மீறி நீ என்னடா கருத்து சொல்லிட முடியும், வெளில வா நான் வாத்துக்கிறவனுக்குன்னு சவால் விட்டு அழைச்சிருக்கிறாரு. எங்கேயோ வந்து ஒளிவு மறைவான இடத்துல எல்லாம் கிடையாதுங்க. அவ்வளவு காவல்துறையினர்களும் கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய எல்லா காவல்துறையினர் நாலேஜுக்கும் இடையில அவ்வளவு போராட்டக்காரர்களை கூட்டி போலீஸ் அனுமதி இல்லாம ஒரு மிகப்பெரிய கலவரத்தை அற்புதமா நடத்தி காட்டியிருக்கிறாரு. தாக்குதலும் நடத்தி மாநில தலைவராக இருக்கக்கூடிய எஸ் ஜே சூர்யா மேல கடுமையான தாக்குதல் நடத்திருக்கிறாரு. அப்படின்னா அந்த செந்தில்வேல் மேலையும் அதை தூண்டி விட்ட சேகர்பாபு மேலையும் கேஸ் போட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இன்னைக்கு மாநில தலைவர் சூர்யா மேலையும் கேஸ் போட்டுட்டாங்க. நீங்க எவ்வளவு கேஸ்கள் வேணாலும் போடுங்க. காக்கி சட்டை போட்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, நீங்க எவ்வளவு கேஸ் வேணாலும் போடுங்க. நம்மளுடைய ஸ்டாலின் அப்பா சொல்ற மாதிரியும் அவர்களுடைய அடிவரடிகள் அமைச்சர்கள் சொல்ற மாதிரியும் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கைக்கூலிகள் இருநூறு ரூபாய் ஒப்பிகளோட பேச்சை கேட்டு எவ்வளவு வேணாலும் ஆடிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்க போறது இன்னும் நாலு மாசங்கள் தான். இந்த நாலு மாசங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி மறுபடியும் வரும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லாட்சி நடக்கும். திருட்டுத்தனம் பண்ண நீங்க எல்லாரும், பொய் வழக்கு போட்ட நீங்க எல்லாரும் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துடைய நேரடி பார்வையிலையும் மக்களுடைய கடுங்கோபத்தாலையும் தண்டிக்கப்படுவீங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. நாலே மாசம் மட்டும் பொறுத்துக்கோங்க. உங்களோட பாவ கணக்குகளுக்கு சிறைச்சாலையில வந்து பரிகாரம் செய்யப்படுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே உங்களுக்கு வேணவே வேணாம். நீங்க சூர்யா அவர்கள் மீது போட்ட பொய் வழக்க மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மக்களுமே வந்து கொதிச்சு போய் தான் இருக்கிறாங்க. உங்களோட கேவலமான ஆட்சியையும் இங்க நடக்கிற அதிகார சீர்கேடுகளையும் நினைச்சுக்கிட்டு சோ வந்து யாரும் பார்க்கலன்னு நினைச்சிட்டு ரொம்பவே ஆடிக்கிட்டு இருக்க கூடாதுங்கிறத நான் வந்து எச்சரிக்கையாவே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.